Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ யமுனா நிவின் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு விஜயை பார்க்கறதுக்காக வராங்க. இப்போ விஜய் இருந்துட்டு நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் இருந்துட்டு இந்த நிவின் திரும்பவும் பணத்தை எது எடுத்துட்டு வந்து காவேரி எனக்கு கொடுத்துருன்னு கேட்பானோ என்னன்னு தெரியலையே, காவேரி என்னுடைய பொண்டாட்டி, நான் அவளை யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்போ விஜய் திரும்பவும் கால் பண்ணி, இங்க பாருங்க நான் இப்போ முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், நான் நிவினை பார்க்க முடியாது, அவங்கள அங்கிருந்து அமுச்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சார் முக்கியமான மீட்டிங்ல இருக்காங்களா, உங்களால் இன்னைக்கு மீட் பண்ண முடியாது சார், இப்போ நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நிவின் அங்கிருந்து போனதே காவேரி பார்த்துடுறாங்க. இப்போ காவேரி விஜய் கிட்ட வந்து, ஆமா இப்போ நிவின் எதுக்காக வந்து போனா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நிவினுக்கும் எனக்கும் ஆயிரம் டீலிங் இருக்கும், அதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, நீங்க என்ன டீலிங்கு பேசுறீங்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்ப குமரன் இருந்துட்டு அங்க ஷூட்டிங்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி இருந்துட்டு, என்னடா குமரன் அந்த பொண்ணை மட்டும் நடிக்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உன்னை இன்னுமே நடிக்க கூப்பிடலேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, எங்க இவ்வளோ நேரமா நம்ம காத்துட்டு இருக்கோமே, கடையிலாச்சும் நம்ம கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு லேட்டா வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு குமரன் இருந்துட்டு, இல்லை கங்கா கண்டிப்பா கூப்பிடுவாங்க, நம்ம இங்க சும்மா உக்காந்து இருந்தா கூட நம்மளுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாட்டி இருந்துட்டு, சரி விடு கங்கா, அதான் இன்னைக்கு ஃபுல்லா சும்மா உட்கார்ந்து இருந்தா கூட அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாட்டி இருந்துட்டு, டே குமரன் எனக்கு ரொம்பவே தண்ணி தாகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப குமரன் அங்க வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் தண்ணி கொடுங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கூட மதிக்காம மரியாதை கொடுக்காம ஒரு மாதிரியா பேசிடுறாங்க. இதை பார்த்து பாட்டி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஐயோ பாட்டி தண்ணி தானே, நாம எதுக்காக போயிட்டு அவங்களே கேட்கணும், நானே எடுத்துட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ யமுனா நிவினுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, ஐயோ யமுனா எதுக்காக நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னை நீங்க திட்டுறதுக்காக கூட நீங்க ஃபோனை அட்டன் பண்ணுவீங்கல்ல, அதுக்காக தான் உங்களுடைய வாய்ஸை நான் கேட்கணும், அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். இதே கேட்டு நிவின் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ காவேரி யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா என்ன பண்ணிட்டு இருக்க தனியா, உள்ள என்ன பண்ண அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, என்ன நான் செத்துடுவேன்னுட்டு நீ நினைச்சிட்டு இருக்கியா, துரோகம் செய்யற நீயே உயிரோடு இருக்கும்போது நான் எதுக்காக சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யமுனா சொன்னதை கேட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இதோடு இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.